1000 கோடி வசூல் பண்றதெல்லாம் என்னோட வேலை கிடையாது, வெளிப்படையாக பேசிய இயக்குனர் sundar c. உள்ளத்தை அள்ளித்தா படம் மூலம் தமிழ் சினிமாவில் இயக்குனராக அறிமுகமானவர் தான் இயக்குனர் sundar c. தொடர்ந்து தமிழில் பல வெற்றி படங்களை தந்தாரு. அருணாச்சலம், அன்பே சிவம், வின்னர், முறைமாமன், மேட்டுக்குடி 2 என பல படங்களை இயக்கிய அவர் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நடிகராகவும் மாறினாரு. தலைநகரம், வீராப்பு, ஆயுதம் செய்வோம், தீ, குருஜிஷியன், முத்தின கத்திரிக்காய் உள்ளிட்ட பல படங்கள்ல நாயகனாகவும் நடிச்சாரு. நடிப்பிலும் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றாரு. அவரது இயக்கத்துல அரண்மனை படம் இதுவரை 4 பாகங்களாக வெளிவந்து பெரிய வரவேற்பை பெற்ற நிலையில அரண்மனை 5ஆம் படத்துக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன்ஸ் பணிகள்லாம் நடந்துட்டு வருது. இதற்கிடையே நயன்தாரா நடிக்கும் மூக்குத்தி அம்மன் படம் பார்ட் 2 sundar c அடுத்ததாக இயக்கியிருக்காரு. அதே போல வடிவேலுடன் sundar c இணைந்து நடித்த கேங்ஸ்டர் படமும் விரைவில் வெளியாக இருக்குது. இந்த படத்துல நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு sundar c Vadivelu இணையறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழல்ல 12 ஆண்டுகளுக்கு முன்னாடி sundar c இயக்கத்துல vishal, Santhanam, அஞ்சலி, வரலட்சுமி சரத்குமார், சடகோபன் ரமேஷ், மனோபாலா, மணிவண்ணன், சிட்டிபாபு, சோனு சூட் உள்ளிட்டோர் நடித்த madhagajaraja படம் கடந்த 12ஆம் தேதி ரிலீஸ் ஆனது. காதல், காமெடி, ஆக்ஷன் நிறைந்த படம் பெரிய வரவேற்பை பெற்று 30 கோடி ரூபாய்க்கு மேல வசூலை குவிச்சிருக்குது. இந்த படத்தின் ப்ரொமோஷன் நிகழ்ச்சி ஒன்றில் பேசின இயக்குனர் sundar c, 1000 கோடி ரூபாய் வசூல் அப்படின்லாம் சொல்லி நான் வாய் விட்டு வம்பல மாட்டிக்க தயாரா இல்லை. படம் நல்லபடியா ஜெயித்து மக்களை சந்தோஷப்படுத்தினால் அதுவே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். வசூல் எல்லாம் என் ஏரியாவே கிடையாது. நான் ஒரு இயக்குனர். மக்களுக்கு பிடிக்கும் வகையில் நல்ல படம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம். மக்கள் தியேட்டருக்கு வந்தா ஒரு 20 நிமிஷமாவது கவலையை மறந்து சிரித்து சந்தோஷமா இருக்கணும். அதுவே என்னோட ஆசை. மற்றபடி வசூல் கணக்கு எல்லாம் தயாரிப்பாளர் பக்கம்தான் அப்படின்னு sundar c வெளிப்படையா பேசியிருக்காரு. இது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.